உலகத்தில் ஏழு அதிசயங்கள் இருக்கின்றன. இலங்கையில் ஒன்பது மாகாணங்கள் இருக்கின்றன. இலங்கையில் இருபத்தைந்து மாவட்டங்கள் இருக்கின்றன. உலகத்தில் ஏழு கண்டங்கள் இருக்கின்றன. பல சமுத்திரங்கள் இருக்கின்றன. பல மருத்துவமனைகள் இருக்கின்றன. இந்த மாதிரியான வசனங்களை நீங்கள் எப்படி பேச போறீங்க? இதுக்கு என்ன பேட்டர்னை யூஸ் பண்ணலாம்? Pattern English வந்து ஈஸியாக இங்கிலீஷை லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு வழி. அதுக்காக நான் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற pattern there are plus noun. There are plus ஒரு ப்ளூரல் noun. ப்ளூரல் தான் இதுக்கு பொருத்தம், சிங்குலர் பொருத்தம் இல்லை. சிங்குலருக்கு இன்னொரு pattern இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் அது சம்மந்தமாக உங்களுக்கு தாரேன். There are temples, கோவில்கள் இருக்கின்றன. There are temples, கோவில்கள் இருக்கின்றன. There are seven continent in the world. There are seven continents in the world. உலகத்தில் ஏழு கண்டங்கள் இருக்கின்றன. There are twenty-five districts in Sri Lanka. There are twenty-five districts in Sri Lanka. இலங்கையில் இருபத்தைந்து மாவட்டங்கள் இருக்கின்றன. There are nine provinces in Sri Lanka. There are nine provinces in Sri Lanka. இலங்கையில் ஒன்பது மாகாணங்கள் இருக்கின்றன. There are nine provinces in Sri Lanka. இலங்கையில் ஒன்பது மாகாணங்கள் இருக்கின்றன. There are more temples in my village. என்னுடைய கிராமத்தில் பல கோவில்கள் இருக்கின்றன. There are more temples in my village. There are more chances to win. வெல்வதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. There are more villages in this district. இந்த மாவட்டத்தில் அதிகமான கிராமங்கள் இருக்கின்றன. ஆக இந்த பேட்டர்னை பயன்படுத்தி நீங்களும் நிறைய வசனங்களை உருவாக்குங்க. இதே மாதிரியான பேட்டர்னினூடாக இங்கிலீஷை கற்றுக்கொள்ளக்கூடிய லாங் வீடியோஸ் ஏராளம் TALKENGLISHWAYS என்ற சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். யூடியூப்பில் போய் ஸ்பேஸ் விடாமல் இடைவெளி விடாமல் TALKENGLISHWAYS என்று சொல்லி டைப் பண்ணினீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கிற அந்த லோகோ உங்களுக்கு தெரியும். லோகோ கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபுக்கு ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரம் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணினீங்கன்னா ஆல் அண்ட் ஆப்ஷன் இருக்கும், ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் பதிவிடுற எல்லா காணொலிகளும் உங்களை உடனடியாக வந்து சேரும். அதனூடாக நான் பதிவிடுற எல்லா காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேலிஸ்ட்டில் Pattern English என்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். இந்த சேனலில் இருக்கிற எல்லா பேட்டர்னையும் ஆர்டரில் அப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால், எல்லாத்தையும் நீங்கள் ஆர்டரில் ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஃப்ளூவெண்ட்டாக ஒரு தயக்கம் இல்லாமல் மற்றாக்களோட சரளமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இங்கிலீஷில் தயக்கம் இல்லாமல் மற்றாக்களோட சிம்பிளாக ஈஸியாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றாக்களுக்கும் இந்த மாதிரியான வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.